ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 21. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். வள்ளலைப் போல கேட்டதும் பாலை பொழியும் பெரும் பசு கூட்டத்தை கொண்ட நந்தகோபரின் திருமகனே, அடியவர்களை காக்கும் அக்கறை உடையவனே, பெருமைகள் பல கொண்டவனே, இந்த உலகின் நிலையான சுடர் ஒளியே, நீ உறக்கத்தை விட்டு எழுந்து வருவாயாக. உன்னிடம் போரிட்டு உனது வலிமைக்கு முன்பு நிற்க முடியாமல் தோற்றவரெல்லாம் உனது அடியாராக மாறி உன் அடிபணிந்து வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு உனது அடிகளை பற்றி பணிந்து நிற்பதைத் தவிர வேறு வழி இல்லாத நிலை. அதே போல ஆயர் குலத்தை சேர்ந்த பெண்களாகிய நாங்களும் உனது குணநலன்களை போற்றி பாட வந்து உன் மாளிகை முன்பு காத்திருக்கிறோம். துயில் எழுந்து வந்து எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக என கண்ணனை அழைப்பதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம்.